Hi guys, welcome back to R M S SAFI VIEWS. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பேய் நகரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே த்ரில்லான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இந்த பேய் நகரம் எங்கே அமைஞ்சிருக்கு, இங்கே இந்த பேய் நகரம் எப்படி உருவாச்சு, இதுக்கு முன்னாடி இங்கே மக்கள் வாழ்ந்தாங்களா இல்லையா அப்படின்ற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன்ல வச்சுட்டு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள தனுஷ்கோடிக்கு தான் வந்திருக்கோம். பேய் நகரம் பேய் நகரம் நான் சொல்றதுனால உங்களுக்கு வேற ஏதோ ஒரு கிராமம் இல்லை ஊர் மாதிரி இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தனுஷ்கோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா பேய் நகரம் அப்படின்னு இங்கே இருக்க மக்களால் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. இங்க இருக்க மக்கள் வந்து இந்த நகரத்தை ஏன் பேய் நகரம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, நான் முன்னாடி ஒரு வீடியோல சொன்ன மாதிரியே இந்த ட- இந்த தனுஷ்கோடி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி மக்கள்லாம் மக்கள்லாம் வாழ்ந்த ஒரு ஊராக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புயல் வந்து இங்கே வாழ்ந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிருச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரங்கள்ல இங்கே ஏகப்பட்ட அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. அதெல்லாம் எப்படி நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்றத டீட்டெயில்ஸ் நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தனுஷ்கோடியில் வந்து புதுசாக லைட் ஹவுஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த லைட் ஹவுஸை பற்றி இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்தோம்னா தனுஷ்கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு கடைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டோம். ம- போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மதியானம் டைம் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேக்ஸிமம் சீ ஃபுட்டு தான் கிடைக்கும். நீங்கள் போனீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா சீ ஃபுட்டு தான் இருக்கும். ஏன்னா நம்ம தனுஷ்கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தீவு அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மோஸ்ட்லி வந்து சீ ஃபுட்டு தான் இருக்கும். நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய கடைகளில் சாப்பிட்டு பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய சாப்பாடுலாம் ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மீன்லாம் வந்து ஒரு ஒரு மீனும் ஒரு ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கும். அதே மாதிரி இந்த தனுஷ்கோடி வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி அப்படின்றது கிடையாது. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது அரிச்சல் முனை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வாழ்ந்துக்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அப்போ ஒரு புயல் வந்து அப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் அழிச்சதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேய் நகரமாக வந்து பார்த்தீங்கன்னா காட்சி அளிக்குது. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுஷ்கோடியில வந்து அப்போ மக்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளமான வந்து பார்த்தீங்கன்னா தேவாலயங்கள், ஸ்கூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடிஞ்சு போன வீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா காட்சி அளிக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரை ஓரங்களில் போனீங்க அப்படின்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த பேய் நகரத்தை வந்து முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை. பழமையான மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அந்த டைம்ல இந்த டை என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்தீங்கன்னா விரிவாக சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி லைட் ஹவுஸ்க்கு தான் வந்திருக்கோம். இந்த லைட் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்கோடி போகிற வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த லைட் ஹவுஸ் வந்து நம்ம போன வாட்டி வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணல, வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த லைட் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம மெரினா பீச்சில் இருக்கும்ல அதே மாதிரி தான். ஆனால் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைச்சிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சுற்றுலா தலம் அப்படின்றதுனால வரக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸோட வருவாங்க அப்படின்றதுனால வரக்கூடிய மக்கள் வந்து கிட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போர் அடிக்காம ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறதுக்காக சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பார்க் அமைச்சிருக்காங்க. நீங்கள் உங்கள் பசங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்துங்க அப்படின்னா இந்த மாதிரி யாராவது ஒருத்தர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்துக்க சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பசங்களை ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா விளையாட விட்டு போகலாம். அவங்களுக்கு வந்து பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அஞ்சு ஃப்ளோர் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அஞ்சு ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைசி ஃப்ளோருக்கு போனதுக்கப்புறம் சென்னை மெரினா பீச் மாதிரி தான். ஸோ அங்கே இருக்க லைட் ஹவுஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அமைச்சிருக்காங்க. ரொம்ப உயரமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் ஹவுஸையும் அமைக்கல, ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் இந்த லைட் ஹவுஸ் அமைச்சிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் ஹவுஸை பற்றி முழு விவரத்தையும் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் ஹவுஸ் வந்து அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு பத்தொன்பது கிலோமீட்டர் தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வட்டப்புறமாகவும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குல்ஃப் ஆஃப் மேனர் அப்படின்னு சொல்லிட்டு இரு கடல்கள் இணைக்கிறது நம்மள வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். இந்த லைட் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இதை அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ் கட்ட அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது லைட் ஹவுஸோட பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு தொடங்கப்பட்டிருக்கு. இந்த லைட் ஹவுஸோடைய மொத்த உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது மீட்டர் ஹைட் இருக்கு. அதே மாதிரி இந்த லைட் ஹவுஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது me revolving optics plus one thirty two watt light வந்து பார்த்தீங்கன்னா மேலே அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த லைட்டோடைய கடல் வெளிக்கு செல்லக்கூடிய கப்பல்களுக்கு பதினைந்து நாட்டிக்கல் மைல்ஸ் சுமார் இருபத்தி எட்டு முதல் முப்பது கிலோமீட்டர் வரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட்டோட வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது ஆண்டுல ஏற்பட்ட புயலுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடிக்கு ஒரு உயிரூட்டும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மீன்பிடி படகுகள் மற்றும் கடல் வழியாக செல்லக்கூடிய நிறைய கப்பல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்ல தனுஷ்கோடி வந்து ஒரு சுற்றுலா தலம் என்பதனால அங்க வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக இந்த ஒரு தனுஷ் லைட் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. இந்த லைட் ஹவுஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி விஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வட்டப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்கனால மேலே வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரி விஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும்.
அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் ஹவுஸ் திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சு கிட்டத்தட்ட ஏழு முதல் எட்டு கோடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிதாக லைட் ஹவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது தொடங்கப்பட்டு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பாதிக்கப்பட்ட புயலுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த லைட் ஹவுஸை கட்டி வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊக்குவிக்கும் பாகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைட் ஹவுஸ் வந்து அமைச்சிருக்காங்க. இதோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தொம்போது மீட்டர் இருக்கும். அதே மாதிரி இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொறிச்சிருக்காங்க. அதோட வெளிச்சம் வந்து கடல்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்டிக்கல் மைல்ஸ் அப்படின்னா இருபத்தி எட்டு முதல் முப்பது கிலோமீட்டர் வரை வந்து பார்த்தீங்கன்னா அதோட வெளிச்சம் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்து அங்கே இந்த வழியாக செல்லக்கூடிய கப்பல்களுக்கும் படகுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சில பேருக்கு வழி தெரியல அப்படின்னா இங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸாக இருக்குது, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கரை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. சில பேர் இந்த பக்கம் கப்பல்ல வரக்கூடாது, நிலம் இருந்துச்சு அப்படின்னா கரை இருக்கு அப்படின்னா இந்த வெளிச்சத்தை பார்த்து அவங்க இந்த பக்கம் வராம வேற வெளியில போகணும்னா அவங்க போயிடுவாங்க. ஸோ அதுக்கு ஒரு முக்கிய ஒரு ஒரு அம்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா க கருதப்படுகிறது. சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள லைட் ஹவுஸ் போலவே இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு புதிதாக அமைக்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். இந்த லைட் ஹவுஸ்க்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வாங்க. எல்லா லைட் ஹவுஸ்லையும் போல போகும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட்ல கூட்டிட்டு போவாங்க. வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து படிக்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி தான் வரணும். ஸோ இங்கே பாருங்க, இதோட அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா வட்டப்புறமா அமைச்சிருக்காங்கல்ல, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டும் அமைச்சிருக்காங்க அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ நீங்கள் ராமேஸ்வரம் தனுஷ்கோடிக்கெல்லாம் போனீங்க க போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஓப்பனில் இருக்கும். அதனால போகும்போது இந்த லைட் ஹவுஸ்க்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடிய போகுது. இந்த லைட் ஹவுஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்புறேன். இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். பாய். அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.